மரியாதைக்குரிய எங்களது மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை தலைமையில் ஏறக்குறைய எல்லா தலைவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறோம் தொடர்ந்து இதை போல கூட்டங்கள் நடைபெறும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கான நல்ல கல்வி திட்டம் எடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினால் மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பு இப்போ கூட என்கிட்ட ஒரு ட்விட்டர்ல ஒருத்தர் போட்டிருக்காரு ஹிந்தி திணிப்புக்காக நீங்க எல்லாம் அலையிறீங்களே அப்படின்னு ஒருத்தர் ஹிந்தி திணிப்புக்காக நாங்கள் அலையவே இல்லை ஹிந்தி திணிப்பு வந்தா நாங்களே ஒத்துக்க மாட்டோம் நாங்க தமிழுக்காக போராடுகிறோம் ஐந்தாவது வரைக்கும் ஆரம்ப கல்வி தமிழில் வருகின்ற புதிய கல்விக் கொள்கைக்காக போராடுகிறோம் மறுபடியும் சொல்கிறேன் ஆரம்ப கல்வி முழுவதுமே தமிழில் நடைபெற இருக்கின்ற புதிய கல்விக் கொள்கை போராடுகிறோம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆரம்ப கல்வி தமிழில் இல்லாத இடங்கள் தான் அதிகமா இருக்குது தமிழ் மீடியமே குறைவா இருக்குது அதனால நாங்கள் இன்னைக்கு உண்மையை உறக்க சொல்வதற்காக இப்படி கூட்டங்கள் இருக்கிறோம் இன்றைய தினத்தில் இருந்து தொடர்ந்து எங்களது ஒவ்வொரு ஜோனாக கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது அதில் மக்களுக்கான நல்ல திட்டங்களை நாங்கள் எடுத்துச் செல்வோம் நேற்றைய தினம் ஏதோ முதலமைச்சர் அப்படியே முழு இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்துட்டாராம் பொய்யா திரும்பி பார்க்க வைக்கிறதுல என்ன உங்களுக்கு பெருமை நான் கேட்கிறேன் தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்துல போய் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட எந்த வித மாற்றமும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள் மத்திய அரசிடமிருந்து எந்த வித அந்த இணையதளத்துல மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் எந்த மாற்றமும் வரப்போறதுல அதே அளவுதான் எண்ணிக்கை இருக்கணும் அப்ப இல்லாத ஒண்ணுக்கு எதுக்கு கூட்டம் கூட்டினீங்க அப்ப மக்களை ஏமாற்றுவதற்காக இதுல வேற சிவகுமார் என்ன சொல்றாரு அங்க உள்ள துணை முதலமைச்சர் சிவகுமார் நம்ம மா தலைவரை அக்கறை இல்லைன்னு எங்க மாநிலத்துல மேல அக்கறை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நாங்க கருப்பு கொடி காமிச்சோம் மாநிலத்தின் மீது அக்கறை இல்லதுனாலதான் குடும்பம் உங்களுக்கு அப்படி சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்றுக் கொண்டிருந்தாங்க நாங்க எதற்கு கருப்பு கொடி காண்பித்தோம் காவிரியில் உறவிட்டு தராத சிவகுமார் அவர்களும் மட்டும் என்ன மேகதாதுவை கட்டியே தீர்வேன் சொல்ற டி சிவகுமார் அவர்களுக்கும் நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்ப நாங்க எப்படி மாநில அக்கறைக்கு எதிரானவர்களாக இருப்போம் நாங்க தான் மாநில அக்கறைக்கு ஆதரவானவர்கள் காவிரியை நம்மை நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கோம் இந்த தஞ்சை மண்ணுக்கு பக்கத்தில் இருக்கின்ற காவிரி மண்ல தான் சொல்றேன் காவிரி விவசாயிகளை ஏமாற்றி கொண்டிருக்கோம் ஒரு துணை முதலமைச்சரை கர்நாடகா வந்து கூட்டிட்டு வந்துட்டு ஆராதிக்கிறார்கள் அப்ப யார் தப்பு பண்றா ஸ்டாலினிடம் விவசாயிகள் முதலில் கேட்க வேண்டும் அல்ல மாநில தலைவர் தம்பி அண்ணாமலைய பற்றி சொல்கிறார் நாங்க கேக்குறோம் அவரால் உழைச்சி வந்து மாநில இவரு தயாநிதி உதயநிதியை சொல்லும் போது உதயநிதி மாறன்னு சொல்றாரு இப்ப யாரு நம்மளோட முதலமைச்சராக இருக்கிறாருன்னு கூட அவருக்கு தெரியல ஆக ஒரே ஒரு குடும்ப விழாக்கு மூணு பேர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் எல்லாரும் வந்தாங்க அவங்க கூப்பிட்டாங்க அவங்க அவங்க மாநிலத்துல தோல்வி அடைந்தவர்கள் இந்த மாநிலத்துல தோல்வி அடைந்து கொண்டிருக்கும் திமுகவும் அவங்க அவங்க மாநிலத்துல அடைந்து கொண்டிருக்கின்ற அந்தந்த தலைவர்கள் நீங்க தெலுங்கானால என்ன நடந்துட்டு இருக்கு எனக்கு தெரியும் தெலுங்கானால காங்கிரஸ் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது நான்கு எம்எல்சி தேர்தல் நடந்தது அல்ல மூணுல பிஜேபி ஜெயிச்சிருக்கு ஒன்ல சுயேச்சை ஜெயிச்சிருக்காங்க எட்டு எம்பிக்கள் இவர் ஆட்சிக்கு வந்த அப்புறம் பிஜேபி ஜெயித்து கொண்டிருக்கிறது அவங்க மாநில பிரச்சனையை பார்க்காம இங்க வந்துட்டாங்க அதே மாதிரி சிவகுமார் வரும்போது அங்க கர்நாடகா முழுத கடை அடைப்பு பினராயி விஜயன் வரும்போது அங்க பள்ளி பல்கலைக்கழகங்கள பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது அவர் அவர் மாநிலத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் தீக்காம இங்க வந்து இல்லாத ஒரு நாடகம் தெளி நான் கேட்கிறேன் இந்த தலைவர்கள் தான் அவர் கேட்கிறேன் நீங்க வர்றதுக்கு முன்னால தேர்தல் கமிஷன் இணையதளத்தை பார்க்கவே இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி நடக்கும் சொல்லவே இல்லையா நீங்க எல்லாம் மிக தவறான ஒரு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கு அதே மாதிரி சகோதரி கனிமொழிக்கு நான் இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறேன் சகோதரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்தை தொடர்ந்து ஏளனம் செய்து கொண்டே இருக்கிறீங்க நாங்க என்ன செய்வோம் எங்க தமிழகம் உங்க தமிழகம் இல்ல எங்களுக்கும் தமிழகம் தான் நாங்களும் தமிழர்கள் தான் தமிழுக்காக நாங்களும் தான் போராடுவோம் உங்களை மாதிரி ஒரு குடும்பத்தை வைத்துக்கொண்டு போராடவில்லை மக்களுக்காக போராடுவோம் அதனால இன்னைக்கு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு நிதி அமைச்சராக இருப்பதற்கு தமிழர்கள் எல்லாம் பெருமைப்படணும் அவங்க வாரிசுகள் வந்தது நாங்கள் இன்று உண்மை பரப்புரையை ஆரம்பிக்கிறோம் அவங்க கூட்டணி கட்சியே அவங்களோட அப்படியே புகழ் பறந்து போகுது அதே கார்த்திக் தம்பி தான் சொல்லியிருக்காரு முதல் போராட விடுங்க கார்த்திக் சிதம்பரம் அண்ணன் ஸ்டாலினுக்கு அறிவுரை கூற வேண்டிய நிலையில் இருக்கிறார் நானே போராட விடுங்க போராடிட்டு போட்டும் அவங்களே வீட்டில போய் கைது அது செய்யறீங்கன்னு ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் தானே உரிமை இருக்கிறது நீங்க எதிர்கட்சியா இருக்கும் நீங்க போராடவே இல்லையா நீங்க உங்களுக்கு கைது செய்யப்படவே இல்லையா நாங்க தான் தைரியமா போராட வரோம் ஏன்னா கைது செய்து கொள்ளுங்கன்னு சொல்றோம் அதனால இன்னைக்கு ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது எதிர்கட்சிகளுக்கு போராடுவதற்கு கூட உரிமை இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. பொது பாஜக가 பொதுக்கூட்டம் அனுமதியோடு தான் நடத்தி இருப்பாங்க ஆர்ப்பாட்டமே ஆர்ப்பாட்டம் கோட்ல தான் தான் வாங்கிட்டோம். கோட்ல தான் வாங்கிட்டாங்க. அப்ப நான் என்ன கேக்குறேன்? திராவிட முன்னேற்றக் கழகம் உடனே நினைச்சு உடனே ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுது. பிஜேபி ஆர்ப்பாட்டம் நடத்தறதுக்கு ஒரு வாரத்துக்கு அவசர பிரச்சனைக்கு எப்படி ஒரு வாரம் முன்னால அனுமதி வாங்க முடியும்? எங்களோட எல்லா பிரச்சனையும் எந்த கூட்டத்திற்கும் எந்த போராட்டத்துக்கும் எங்களுக்கு அனுமதி தரல வழக்காடு மன்றம் இருக்கிறது எதற்கெடுத்தாலும் வளக்காடு மன்றம் தான் வளக்காடு மன்றம் போக வேண்டிய ஜெயில இருக்க வேண்டியவங்க வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு டாஸ்மாக் ஊழலை பற்றி தான் நாங்க உயர்ந்து உறக்க பேசிக் கொண்டிருக்கிறோம் ஆயிரம் கோடி ஊழல் இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க டாஸ்மாக மூடுவேன்னு சொன்னாங்க கடைசியில் மூடாம இருந்துட்டு அதை திறந்து வச்சுக்கிட்டு அதில் ஊழலும் செய்து கொண்டு இருக்கிறார்கள்.